ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. இப்போ பகவான் மதுராவிற்கு போகிறான். கம்சனை வதம் செய்கிறான். கம்சவதம் ஆனவுடன் வசுதேவரும் தேவகியும் சிறையிலிருந்து மீட்டு கொண்டு வருகிறார். வசுதேவரை அவரோட மக்கள் எல்லாம் பார்த்தவுடன் கேட்கிறார், இவன் யாருடைய பிள்ளை அப்படின்னு. உடனே நந்தர் சொல்றார், வசுதேவருடன் பிள்ளை அப்படின்னு சொல்றார். ஓ, அவ எல்லாம் வசுதேவரோட பிள்ளையா அப்படின்னு சொன்னோடனே வசுதேவருக்கு கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மக்கள்லாம் சொல்றா, வசுதேவர் பிள்ளை தானே, அப்பா மாதிரி பொறுப்பா இருக்கானே அப்படின்னு சொல்றா. நந்தகோபர் வசுதேவரிடம் கிருஷ்ணனை ஒப்படைத்து விட்டு வருகிறார். பிருந்தாவனத்தில் வருகிறார். வந்தவுடன் ஆர்த்தி தட்டுடன் யசோதை காத்து கொண்டிருக்கிறார். வசுதேவர் வந்தவுடனே கேட்கிறார், குழந்தை எங்கே, கிருஷ்ணன் எங்கே அப்படின்னு கேட்கிறார். கேட்டவுடன் அவர் சொல்கிறார், அவனை அவன் அம்மா அப்பாவிடம் விட்டு விட்டு வந்து விட்டேன் அம்மா அப்படின்னு சொல்றார். உடனே ஓன் அழுகிறாள், என் குழந்தையை விட்டு விட்டு வந்து விட்டீர்களா அப்படின்னு மூர்ச்சையாயே விழுந்துடுறார் யசோதை. அவளை தேற்றி எழுப்பி உட்கார வைத்து நந்தகோபர் சொல்லுகிறார், அவன் என்னம்மா மாடு மேய்த்து கொண்டே இருக்க முடியுமா, அடுத்த கட்டம் போக வேண்டாமா அப்படின்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்துகிறார். சொல்றார், அங்க போனவுடன் பெரிய மனுஷன் மாதிரி பேசுகிறான் அம்மா அப்படின்னு சொல்றார். இப்போ ஜனங்கள்லாம் கேட்கிறா, எங்க எல்லாரும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கானா அப்படின்னு கேட்கிறா. நிச்சயமா உங்களை மறக்க மாட்டான் கண்ணன் அப்படின்னு சொல்றார். காலங்கள் உருண்டு ஓடியது. மாதவி எல்லாரும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அங்கங்க கிருஷ்ணனை நினைச்சு அவ பாட்டுக்கு கிருஷ்ண பக்தி பண்ணிட்டு இருக்கா. எல்லோரும் அனுபவத்தை விசேஷமா அனுபவத்தை பண்ணிட்டு இருக்கா. மாதவி அசந்து போறா, இவ்வளோ பண்ணியிருக்கானா கண்ணன். ஒருத்தரும் ஒரு ஒரு அனுபவத்தை அவட்ட சொல்லிண்டே இருக்கா. அப்ப அவ அசந்து போறா, இவ்வளவு பண்ணியிருக்கானா கண்ணன். கண்ணன் வருவான் வருவான்னு காத்து கொண்டு இருக்கிறார்கள் பிருந்தாவனத்து மக்கள்லாம். கிருஷ்ணன் வரவில்லை. மதுராவிலிருந்து துவாரகை போயாச்சு, கல்யாணம் ஆயாச்சு. ஆனால் பிருந்தாவனத்தில் இருப்பவர்களுக்கு எல்லாம் கிருஷ்ணன் என்ன பண்றான் ஏது பண்றான் தகவல் எல்லாம் அவள் காதுல வந்து விழுந்துட்டே தான் இருக்கு.
கல்யாணமா? அவ்வளவு பெரிய பெரிய பையன் ஆகிவிட்டானா என்று கண்ணன் அப்படின்னு கேட்கிறா எல்லாரும். கண்ணன் இங்க இல்லை என்று எண்ணினாதானே, அவனுடைய அவளுடைய வாழ்ந்துட்டு இருக்கான் கண்ணன், அவர்களுடன் தான் வாழ்ந்துட்டு இருக்கான். மறந்தால் தானே ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ராதாராணி எல்லாரும் நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டே இருக்கா. கண்ணனுக்கு நூறு வயதாகிறது. அப்பொழுது சூரிய கிரகணம் வருது. அப்போ அவர்கள் எல்லாம் குருக்ஷேத்திரம் வரா, கண்ணனும் வருகிறான். குருக்ஷேத்திரத்துக்கு மாதவி, ராதாராணி, நந்தகோபர் எல்லாரும் வர்றா. கூட்டமான கூட்டம். கண்ணனை நெருங்க முடியலை. அவன் வளர்ச்சி பிரம்மாண்டமா இருக்கு. மக்கள்லாம் கேக்குறா, பிருந்தாவன மக்கள்லாம் நந்தகோபர்ட்ட, கண்ணனை போய் நம்ம எப்படி போய் பார்க்கறது? நந்தகோபர் சொல்றார், அவன் கிட்ட போகவில்லை என்றால் என்னம்மா, தூரக்க நின்னு பார்த்து விட்டு போகலாம் அப்படின்னு சொல்றார். மாதவி பார்க்கிறாள், என்ன ஒரு பிரேமை, ஆச்சரியப்படுகிறாள். சிரிக்கிறதும் பேசுறதும் பார்த்தா போருன்றாரே நந்தகோபர், அவன் நன்னா இருந்தா போருன்னு சொல்றாரே. மாதவி நினைக்கிறா, இவா எங்க நான் எங்க? துவாரகாதீசன் நந்தகோபாலன் யசோதைக்கு ரொம்ப வயசாருது. இந்த நந்தகோபால் நந்தகோபன் இருக்கார் இல்லையா, அவ ஆத்துல நந்தினி என்ற பசு உள்ளது. நந்தினியுடைய பால்னாதான் கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்குமா. யசோதை சொல்றா, கிருஷ்ணனை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே நந்தினி கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுறது, தானா பால் சுரக்கிறது அப்படியே. இந்த பாலை கண்ணனுக்கு சமர்ப்பணம் பண்ண வேண்டும்னு மானசீகமா சொல்றது. அந்த பாலை காய்ச்சி தயிராக்கி அதை கடைந்து அதை வெண்ணெயாக்கி அதை ஒரு பானையில் போட்டு என் கானாவிற்கு பிடிக்கும். அவளை பொறுத்த மட்டும் பிருந்தாவனத்தில் வெண்ணெய் திருடி தின்ற கண்ணன், அதற்கு மேல் பதினாறாயிரத்து நூத்தி எட்டு பேரை கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தி எல்லாம் எடுத்தாகிவிட்டது கிருஷ்ணன் தாத்தா. அதெல்லாம் அவளுக்கு தெரியாது. துவாரகா தீசன் நூறு வயசாறு. நூறு வயதான கண்ணனை பார்க்க போகிறோம் என்ற நினைப்பே இல்லை. என் கானா. அவள் எந்த வயதில் கண்ணனை பார்த்தாலோ, எப்படி திரும்பி போனானோ, வளர்ந்த கண்ணன் எல்லாம் அவளுக்கு தெரியாது.
இவர்கள் இருவரும் போகிறார்கள். அங்க பார்த்தா பெரிய பெரிய மாளிகை. இவாளுக்கு ரெண்டு பேருக்கும் நந்தருக்கும் யசோதைக்கும் வயசாயிடுறது. கண்கள்லாம் அப்படியே மறைக்கிறது. பதினாறாயிரத்து நூத்தி எட்டு மாளிகை, ஒவ்வொரு மனைவிக்கும் ஒரு ஒரு மாளிகை கட்டு கொடுத்திருக்கார். வசுதேவர் தேவகிக்கு தங்கறதுக்கு ஒரு மாளிகை. ஒரு பெரிய லைனே நின்னுட்டு இருக்கு. நந்தரும் யசோதரும் போகிறா. அங்கு இரு காவலாள் நின்னு நின்னுட்டு இருக்கா. அவ கேட்கிறா, யார் நீங்கள், எங்க போகிறீர்கள் என்று கேட்கிறார். நாங்கள் எங்கள் கானாவை பார்க்க போகிறோம், எங்கள் குழந்தையை பார்க்க போகிறோம். உடனே அந்த காவலாளி சொல்றான், நீங்க பாருங்க அம்மா, இந்த கூட்டத்தில் குழந்தையெல்லாம் பார்க்க முடியாது என்கிறார். தேட முடியாது, பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றார். இவ சொல்றா, இல்லையப்பா, நாங்கள் தூரத்திலிருந்து பார்த்தால் போதும் அப்படின்னு சொல்றா. லாலாவை தூரத்திலிருந்து பார்த்தால் போதும் அப்படின்னு சொல்றா. லாலா கானா இந்த பெயரை நந்தகோபர் யசோதைத்தான் கூப்பிடுவார்கள். அந்த காவலாளி சொல்றான், எங்கள் துவாரகா தீஷன் சொல்லுவாரே, நந்தகோபரும் யசோதும் அவ ரெண்டு பேர் தான் கூப்பிடுவான்னு சொல்லுவாரே அப்படின்னு அவர் சொன்ன உடனே இவா சொல்றா, நாங்கள் தான் அப்பா. உடனே அந்த காவலாளி கதறான், தினமும் உங்களை பற்றித்தான் பேசிக்கொண்டிருப்பார் எங்கள் துவாரகா தீசன். நீங்கள் எதற்கம்மா இந்த கூட்டத்தில் வந்து அலைகிறீர்கள்? நீங்கள் கூப்பிட்டால் உங்கள் கானா ஓடி வந்து விடுவாரே அப்படின்னு சொல்றார். அவ சொல்றா, இல்லையப்பா, நாங்கள் தொந்தரவு எல்லாம் பண்ண மாட்டோம், ஒரு ஓரமா நின்னு பார்த்து விட்டு போகிறோம் கண்ணனை அப்படிங்கிறா. அதற்குள் கண்ணன் காதுகளில் போய் விழுகிறது. ஒரு சேவகன் போய் சொல்கிறான், இரண்டு வயதானவர்கள் வந்திருக்கிறார்கள், லாலா கானாவை பார்க்க வேண்டும் என்று சொன்ன உடன் கண்ணனுக்கு கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது, மயிர்கால்கள் குத்துண்டு நிற்கிறது. நந்தபாபா, யசோதா மாயா அப்படின்னு சொன்னவுடன் பகவான் ஓடி வருகிறான். அத்தனை ஒரு கூட்டம் அவனை பார்க்க நின்னுட்டு இருக்கு. கம்பீரமானவன் அவன் குழந்தை மாதிரி ஓடி வருகிறான். நல்ல வெயில், அவன் கண்ணனாக ஓடி வருகிறான். இவர்கள் கால்களில் விழுந்து வணங்கி ஓவென்று அழுகிறான். அவர்கள் கால்களில் விழுவது கூட தெரியவில்லை, வெயில் கண்களை மறைக்கிறது அவளுக்கு. யசோதம்மா அப்படின்னு அப்படியே கட்டி அணைச்சிக்கிறான்.
என் குட்டி கிருஷ்ணா அப்படின்னு கட்டி பிடிச்சு கொள்கிறாள் யசோதை. கட்டி பிடித்து கொள்ளும் போது யசோதைக்கு மார்பில் பால் சுரந்து ஓடுகிறது. அவள் வயதானவள். எல்லோரும் ஆச்சரியமா பார்க்கிறார். உடனே கண்ணன் தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து போகிறான். தன் மனைவிகளை அறிமுகம் செய்து வைக்கிறான். கால்களில் நமஸ்காரம் பண்ண சொல்றான். வசுதேரும் தேவகியும் அறிமுகம் செய்து வைக்கிறான். அவர்கள் கால்களில் விழுந்து நமஸ்காரம் செய்கிறான். மீதி விஷயம் நாளைக்கு. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
இதன் அடுத்த பகுதியை தொடர்ந்து அடுத்த வெளியீட்டில் பார்ப்போம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.